வணக்கம் மகளே. ஒருத்தரை நேர்மையா வின் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன வேலையெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பாருங்க. அதை நினைச்சா சிரிக்கிறதா அழுகிறதா கோவப்படுறதா அப்படின்னு தெரியல. பட் அது என்ன பண்ணாலும் பண்ணிக்கிட்டு போகட்டும். நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய focus vote for Archana. So title முக்கியம் அர்ச்சனா அப்படின்ற மாதிரி அதுலேயே ஃபோக்கஸாக இருக்கலாம். சரி, இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற விடயங்கள் என்ன அப்படின்னா, நான் வந்து ஆரம்பத்திலேயே உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு பிரதீப் அண்ணா இருக்கக்குள்ள பிரதீப் அண்ணா அவர்களுக்கு தான் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி கொண்டிருந்தோம். அவர் வெளியில் போனதுக்கப்புறம் எனக்கு அந்த ஒரு நவம்பர் 4 நவம்பர் 11 வரைக்கும் ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நம்பிக்கை இல்லை, அவர் வர சான்ஸே இல்லைன்னு. ஏன்னா எனக்கு நிறைய விடயங்கள் கிடைச்சிது. I think I am the first reviewer வந்து பிரதீப் அவர்கள் வர தடையாக இருப்பது கமல்ஹாசன். அண்ட் விஜய் டிவி வந்து கமல்ஹாசன்கிட்ட கேட்டும் கமல்ஹாசன் வந்து பிரதீப் வர்றேன்னா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்ற தகவலை முதல் முதலாக யூடியூப்ல சொன்ன ஆள் வந்து நான் தான். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லி ஒரு 2-3 கிழமைக்கு அப்புறம் தான் வந்து லட்சக்கணக்கில் I think 5 லட்சம் 6 லட்சம் இருக்கிறவங்க வந்து சொல்கிறாங்க இதுதான் நடந்துச்சு, கமல் தான் காரணம், பிரதீப்போட ரீஎன்ட்ரிக்கு தடையாக இருக்கிறாரு கமல் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அப்போது பிரதீப் அவர்கள் போனதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி. பிரதீப் அவர்களுக்கு அப்புறம் இந்த டைட்டில் வின் பண்ணக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னா ஒன் அண்ட் ஒன்லி அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும்தான். நான் இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நம்ம வந்து ஆரம்பத்தில் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ள, இப்போ நான் யூடியூப்பில் வீடியோ போடுற மாதிரி இப்போ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் அப்படின்னு நம்ம குரூப்பில் அட்மினாக இருக்கோம். ஸோ I think என்னுடைய ஹையஸ்ட் பிரதீப் அண்ணா ரசிகர்கள் இருக்கிற குரூப் வந்து I think 75,000 பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஃபேஸ்புக்கில். அண்ட் அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜஸ் அப்படின்னு நிறைய இருக்குது. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 95% 95% 98% பிரதீப் அண்ணா ரசிகர்கள் vote for Archana, we support Archana, we with Archana, Archana's victory is equal to Pradeep victory அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. நான் ஏன் இதை இப்போ சொல்கிறேன்னா, சில கருப்பாடுகள் இல்லை பெய்ட் போட்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ப்ரோ அர்ச்சனா வந்து பூர்ணிமாக்கு பாயிண்ட கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா, நாங்கள் ஓட் போட மாட்டோம். நீயே ஒரு பெய்ட் போட்டு, உன்னோட ஓட்டே செல்லாது, நீ போட்டா என்ன போடாட்டா என்ன அப்படின்ற மாதிரி நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லையும் கதறி கொண்டு இருந்தானுங்க. வேறு சில நண்பர்கள் ரிவ்யூ பண்ணுற நண்பர்களோட கமெண்ட் செக்ஷன்லையும் கதறி கொண்டு இருந்தானுங்க. அப்போ அதை பார்த்தா சிரிப்பாக இருந்துச்சு. சரிங்களா? என்னெல்லாம் பண்ணுறானுங்க பாருங்க. இங்கே வந்து இப்படி பெய்ட் போர்ட்ஸ் வந்து ஒர்க் பண்ணுது அப்படின்னா, அங்கே வீட்டுக்குள்ளே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற கமல்ஹாசன் அவர்களுடைய பேச்சுக்கு ஒர்க் பண்ணுற டெக்னாலஜி டீமா இல்லை இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்குற டீமு. அர்ச்சனா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3,75,000 ஓட்டில் நம்பர் 1ஆக இருக்காங்க அவங்க. ரெண்டாவது இடத்துல இருக்க தினேஷுக்கு 1,11,000 ஓட்டு தான் வந்திருக்கு. அர்ச்சனா அவர்களுக்கும் தினேஷ் அவர்களுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா 2,60,000 ஓட் வந்து டிஃப்ரெண்ட். நம்பர் 1ல இருக்க அர்ச்சனா அவர்களுக்கும் நம்பர் 2ல இருக்க தினேஷ் அவர்களுக்கும் இடையில 2,60,000 ஓட் வந்து டிஃப்ரெண்ட். அப்போ சொல்லவே வேணாம், மீதி நபர்களுக்கும் அர்ச்சனாக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட்டு. நம்பர் 1ஆ மக்கள் வச்சிருக்காங்க. இவனுங்க என்னடான்னா கடைசிக்கு முதல்ல அர்ச்சனா அவர்களை இன்னைக்கு அந்த மிட் நைட் எவிக்ஷன் அதில் சேவ் பண்ணுறாங்களாம். அந்த இதெல்லாம் வச்சு பார்க்குறதுல அதில் அந்த ஃபோட்டோ அது மச்சானா அது என்னெல்லாம் பண்ணுறானுங்க பாருங்க. அதாவது அர்ச்சனாவோட கான்ஃபிடென்ட்டை என்ன சொல்லுங்க அவங்க குறைக்கணும் அப்படின்ற மாதிரி. அதில் மாயாலாம் வந்து மாயா பூர்ணிமா சொல்கிறாங்க அர்ச்சனா போயிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு நினைப்பு தான் பொழப்ப கெடுக்குது. சரி, இதெல்லாம் பார்க்கக்குள்ள நமக்கு கோபம் வரும். எப்பயுமே கோபம் வந்து வெற்றி பெற வைக்காது, விவேகமும் பொறுமையும் தான் நம்மளை வெற்றி பெற வைக்கும். ஸோ அதனால் நானும் ஆரம்பத்தில் கோபம் தான் பட்டேன். சரிங்களா, நடக்கிறத பார்க்க கோபம் வரும், பிபி வரும். பட் அதனால் எந்த பிரயோசனமும் இல்லை. நம்மளோட ஹெல்த்துக்கு தான் இது. இந்த விடயத்தில் மட்டும் இல்லை, எந்த விடயத்திலுமே நம்ம கோபத்தை விட்டுட்டு பொறுமையாக திங்க் பண்ணி விவேகமாக நடந்தால் வெற்றி நிச்சயம். ஸோ அதனால் இந்த நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்துட்டு சிரிச்சிட்டு போயிருங்க, சரிங்களா? கரெக்டாக நம்ம என்னத்தை பேசணுமோ அதை பேசுவோம், என்ன செய்யணுமோ ஓட் போடணுமோ அதை வந்து ஓட்டை வந்து போடுவோம். அண்ட் அர்ச்சனா அவர்கள் பக்கம் இருக்க நியாயத்தையும் நல்லதையும் அவங்க பண்ணுற நிறைய விடயங்கள் அவங்க நல்லது பண்ணுறாங்க, அதையும் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துவோம், சரிங்களா? ஓகே. அண்ட் இந்த வீடியோவில் இன்னொன்று, பிரதீப் அண்ணா ரசிகர்கள் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன் ஃபேஸ்புக்கில். அவருடைய கமெண்ட்டுக்கு பிரதீப் அண்ணா ரசிகர்கள், சரிங்களா? நான் இருக்கிற குரூப்பில் I am the admin. அதில் ஒருத்தர் போட்ட கமெண்ட் வந்து அதுக்கு கிட்டத்தட்ட 3500 லைக் வந்துருக்கு. அதில் என்ன சொன்னார் அப்படின்னா, பிரதீப் அவர்களை வந்து எங்கள் அண்ணாவை வந்து I think week 3ல சொல்லியிருப்பாங்க, ஏன் நான் ஒரு ஆட்டம் ஆடுறேன் சார், கமல் கிட்ட சொல்லியிருப்பாங்க, நான் ஒரு ஆட்டம் ஆடுறேன் சார், அந்த ஆட்டத்தில் மாயாவை தான் நான் குவீனை வச்சு மூவ் பண்ணுறேன், அப்போ நான் பண்ண வேண்டியதான் அந்த குவீனை வச்சு நான் மூவ் பண்ணிடுவேன் அப்படின்னு. ஸோ இப்போ அர்ச்சனா அவர்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பூர்ணிமாக்கு அவங்களோட பாயிண்ட்ஸை வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ மாயாவோட மூஞ்சியை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ அர்ச்சனா அவர்கள் மேபி ஒரு கேம் ஒன்று ப்ளே பண்ணலாம், இல்லை அவங்களுடைய நல்ல உள்ளத்துக்கு ஒரு எதிரியாக இருந்தால் கூட ஹெல்ப் பண்ணுறவங்க தான் அர்ச்சனா அவர்கள், சரிங்களா? அது அவங்கள பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் வெளியில் அவங்க பண்ண விடயங்கள். And she's a wonderful soul, very good heart. So okay, so Maya வந்து பூர்ணிமாவை தப்பாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இவங்க வந்து கொஞ்சம் மாறிக்கொண்டு வர்றாங்க. அதனால் நான் இப்படி கொடுத்தா அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். மேபி அப்படியும் கொடுத்துக்கலாம், இல்லை அர்ச்சனா அவருடைய கேமாக இருக்கலாம். But this is her game, her life, her game. So she is playing. Archana அவர்கள் யாருக்குமே துரோகம் பண்ணலை, யாரோட வாழ்க்கையுமே கெடுக்கல. ஸோ அப்போ பிரதீப் அண்ணா ரசிகரை சொன்னது இதுதான். ஒன்று, பிரதீப் அண்ணா அவர்களே ஒரு கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க.
மாயாவை வச்சு ஒரு கேம் வந்து ஆட நினைச்சாங்க. இதை வந்து கமல் கிட்ட பிரதீப் அண்ணாவே சொல்லியிருக்காங்க. நான் வந்து அப்படி தான் பார்க்குறேன். Archana is playing a very good game. அவங்க வந்து பூர்ணிமாவை வச்சு மாயாவை அடிக்கிறாங்க. ஏன்னா அந்த 4 மாடு கதை தான். 4 மாடு ஒன்றா இருக்கக்குள்ள அந்த ஒரு சிங்கத்தால் அந்த வேட்டையாட முடியலை. அந்த 4 மாடையும் தனித்தனியாக பிரிச்சதுக்கப்புறம் அந்த சிங்கம் வந்து அந்த 4 மாடையும் ஒன் பை ஒன்னாக வேட்டையாடும்னு. ஸோ நான் அப்படி தான் பார்க்குறேன். Be positive, we will support Archana until the show end அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி கொண்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் பிரதீப் ரசிகர்கள், சரிங்களா? பிரதீப் அவர்கள் எப்போ வெளியில் போனாரோ அப்போவே பிரதீப் அண்ணா ரசிகர்கள் முடிவெடுத்துட்டாங்க. பிரதீப் அண்ணா வெளியில் போய் அடுத்த வீக், சரிங்களா, அதாவது டே 42லேருந்து முடிவெடுத்துட்டாங்க. இந்த டைட்டிலை வந்து கண்டிப்பாக அடிக்கிறாருன்னா அது ஒரே ஒரு ஆளுக்கு தான் தகுதி இருக்குது, அது விஜி அர்ச்சனாக்குன்னு. ஸோ இதையும் நான் இந்த வீடியோவில் பெருமையாக சொல்லிக்கிறேன். ஏன்னா பெய்ட் போர்ட் சிலது வேற எல்லாம் ட்ரை பண்ணுது, காசுக்கு விலை போன சில ரிவ்யூவர்ஸ் வந்து வேற எல்லாம் ட்ரை பண்ணுறாங்க ஃபேஸ்புக்கில் எல்லாம், எதுவுமே எடுபடலை. சரி, அதுகளை அப்படியே விட்டுருங்க, குப்பையெல்லாம் குப்பையோட இடத்துல விட்டுருங்க, நம்மளோட வேலையை வந்து பார்க்கலாம், சரிங்களா? சரி, அடுத்தது இந்த ஓட்டிங் ரிசல்ட் மக்களே. அர்ச்சனா அவர்கள் வந்து 43.26%, 3,76,937 ஓட். அம்மோ, இன்னும் ஒரு நாள் வெளியில இருக்கு, கிட்டத்தட்ட 4 லட்சம் வந்துடும். தினேஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12.85%. முதலாவது இடத்துல இருக்க அர்ச்சனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 43.26%. தினேஷ் அவர்கள் வந்து 12.85%, 1,11,679 ஓட், சரிங்களா? அர்ச்சனா அவர்களுக்கும் தினேஷ் அவர்களுக்கும் இடையில 2,60,000 ஓட்டு கிட்ட டிஃபரெண்ட். மூணாவது இடத்துல விஷ்ணு 12.57%, 1,09,212,000 ஓட். நாலாவது இடம் கூல் சுரேஷ் 12.33%, 1,07,127 ஓட். அஞ்சாவது இடத்துல நிக்ஷன். இவனுக்கெல்லாம் எவன் ஓட் போடுறான்னு சத்தியமா தெரியல மக்களே, அத்தனையுமே பெய்ட் போட்ஸாக தான் இருக்கும். 12.32%, 1,07,036 ஓட். கடைசி இடத்துல அனன்யா ரோ 6.67%, 58,011 ஓட். இந்த வீக்கெண்ட் வந்து ஒரு எவிக்ஷன் இருக்கு. ஸோ கூல் சுரேஷுக்கும் நிக்ஷனுக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா I think 91 vote தான் டிஃப்ரெண்ட். ஸோ கூல் சுரேஷுக்கு ஓட் போடுங்க மக்களே. அதாவது அர்ச்சனா ரசிகர்கள் அர்ச்சனாக்கு மட்டும் ஓட் போடுங்க, ஏன்னா இன்னும் 4 வீக் தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து இதில் கேம் விளையாடலாது, சரிங்களா? அர்ச்சனா ரசிகர்கள் இப்போ கொமனா நீங்கள் யாருக்கு ஓட் போடணும் அப்படின்னு நினைக்கிற மக்கள் நீங்கள் எல்லாருமே அர்ச்சனாக்கு ஓட் போடுங்க. அதே நேரத்தில் இந்த நிக்ஷன் வெளியில போகணும், ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு இருப்போம்ல, பிரதீபண்ணாக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கு. அதுல நாளைக்கு மட்டும் வந்து நீங்கள் வந்து ஒரு ஹாஃப், ஒரு 50 வீதமான நபர்கள் கூல் சுரேஷுக்கு ஓட் போட்டிங்கனாலே நிக்ஷனை தூக்கலாம். கூல் சுரேஷுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கூல் சுரேஷுக்கும் நிக்ஷனுக்கும் இடையில டிஃப்ரெண்ட் வந்து 91 ஓட். விஷ்ணுக்கும் நிக்ஷனுக்கும் இடையில 2000 ஓட்டு கிட்ட டிஃப்ரெண்ட் இருக்கு. சரிங்களா? ஸோ கூல் சுரேஷுக்கு ஓட்டை போடுங்க. பிரதீப் அண்ணா ரசிகர்கள் ஒரு 50 வீதம் ஹாஃப் வந்து கூல் சுரேஷுக்கு ஓட்டு போடுங்க. அப்போ நிக்ஷன் கடைசியில் வருவான். ஆனால் எனக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, இந்த நிக்ஷனுக்காக அந்த ஓட்டிங்கே கேன்சல் பண்ண நபர்கள் இதில் என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் இப்போ ஓட்டிங்கை இவங்க வந்து குழப்பினாங்க அப்படின்னா ஆர்டிஏ அப்படின்னு கேஸ் போடலாம். ஆல்ரெடி பிக் பாஸ் அந்த பாட்ட சொல்லி கேஸ் ஒன்று போகுது சென்னை உயர் நீதிமன்றத்தில். அதுக்கு என்ன முடிவாச்சுன்னு தெரியலை. ஸோ இன்னும் நிறைய சங்கங்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க இதை ஷோ நிப்பாட்டணும்னு ஒரு கட்சி தலைவரே வந்து சொல்லியிருந்தாரு. அப்படி நிறைய இருக்கக்குள்ள இன்னும் ஷோ முடிய 4 வீக் இருக்குது. அதுக்குள்ளே இந்த பித்தலாட்டமும் பண்ண மாட்டாங்கன்னு நம்புகிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு ஓகேனா இதை வந்து பண்ணுங்க. பட் what ever Archana ரசிகர்களும் சரி, கொமனா நீங்கள் யாருக்கு ஓட் போடணும், ஒரு நல்லவருக்கு ஓட் போடணும் அப்படின்னு திங்க் பண்ணுற மக்களும் சரி, ஃபோக்கஸ் ஆன் அர்ச்சனாஸ் விக்டரி. அர்ச்சனாக்கு ஓட்டை போடுங்க. சரிங்களா? நம்ம அர்ச்சனா ஃபேன்ஸ் வந்து இந்த இவனை வெளியில் அனுப்புறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் focus on Archana's victory, that's it. சரிங்களா? ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.